தமிழக பள்ளி கல்வித்துறைக்கு மத்திய அரசு வழங்க வேண்டிய நிதி என்பதை தற்போது வழங்கப்படாமல் நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கிறது. குறிப்பாக கடந்த 2018ஆம் ஆண்டு மத்திய அரசு ஏற்கனவே உள்ள பல்வேறு கல்வி திட்டங்களை ஒருங்கிணைத்து சமக்ர சிஷ்யா என்ற ஒருங்கிணைந்த கல்வி திட்டத்தை தொடங்கியது. இந்த திட்டத்தின் மூலம் அனைத்து மாநிலங்களில் இருக்கக்கூடிய அரசு பள்ளிகளின் தரத்தை மேம்படுத்துவதற்கான நிதி என்பது வழங்கப்பட்டு வருகிறது. குறிப்பாக கடந்த 2003 2024ஆம் ஆண்டிற்கான தமிழ்நாட்டிற்கான 3300 கோடி ரூபாய் நிதியை மத்திய அரசு 4 தவணைகளாக வழங்க வேண்டும். ஆனால் கடந்த ஆண்டிற்கான கடைசி தவணையான ரூபாய் 249 கோடியும் இந்த ஆண்டிற்கான முதல் தவணையான ரூபாய் 573 கோடியும் மத்திய அரசு கொடுக்கவில்லை. இது தொடர்பாக தமிழக பள்ளிக்கல்வித்துறை சார்பாக மத்திய அரசிடம் கேள்வி எழுப்பப்பட்ட போது மத்திய அரசின் அந்த PM Sri பள்ளிகள் திட்டத்தை தமிழக அரசு ஏற்றுக்கொண்டால்தான் இந்த நிதியை வழங்க முடியும் என்று மத்திய அரசு தரப்பிலிருந்து திட்டவட்டமாக தெரிவிக்கப்பட்டிருந்தது. இது தொடர்பாக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் ஏற்கனவே பிரதமருக்கும் கடிதம் எழுதியிருந்தார். அது மட்டுமில்லாமல் தமிழகத்தில் இருக்கக்கூடிய அரசியல் கட்சிகள் இதற்கு கண்டனம் தெரிவித்திருந்தனர். குறிப்பாக மத்திய அரசு இந்த நிதியை வழங்காவிட்டால் தமிழகத்தில் இருக்கக்கூடிய அரசு பள்ளிகளில் தரம் உயர்த்துவதில் நிதி பற்றாக்குறை ஏற்படும். அது மட்டுமில்லாமல் 15,000 ஆசிரியர்களுக்கான மாத ஊதியம் வழங்குவதிலும் சிக்கல் ஏற்படும் என்று தெரிவிக்கப்பட்டிருந்தது. இந்நிலையில் இந்த விவகாரம் தொடர்பாக பள்ளி கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி தலைமைச் செயலாளர் முருகானந்தத்தை இன்று சந்தித்து ஆலோசனை மேற்கொண்டார். இந்த ஆலோசனை அடுத்து அடுத்த கட்டமாக என்ன செய்வது, இதில் இருக்கக்கூடிய பாதிக்கப்படக்கூடிய ஆசிரியர்களின் அடுத்த மாத ஊதியத்திற்கு என்ன செய்வது என்ற விவகாரங்கள் தொடர்பாக எல்லாம் ஆலோசிக்க மேற்கொள்ளப்பட்டது. இதனையடுத்து இன்னும் ஒரு சில நிமிடங்களில் தலைமைச் செயலகத்தில் அமைச்சர் அன்பில் மகேஷ் தற்போது செய்தியாளர்களை சந்திக்க இருக்கிறார். எனவே இந்த செய்தியாளர் சந்திப்பின் போது அடுத்த கட்ட நடவடிக்கைகள் தொடர்பாக முழு விவரங்கள் வெளியாகும்.
தங்களின் விவரங்களுக்கு நன்றி ஷெர்லி. தற்போது பார்க்கலாம். அஜய், இது பற்றி.